திருநீர்மலை இந்த ஸ்தலம் பல்லாவரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் தாம்பரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றாகும் திருநீர்மலை. இது வந்து கல்யாண தோஷம் நிவர்த்தி மற்றும் குழந்தை பேர் பெறுவதற்காக இந்த ஸ்தலத்தில் வந்து மக்கள் வந்து வழிபடுவார்கள். இது வந்து ரங்கநாதர் மூலவராக காட்சியளிக்கிறார். நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த திருநீர்மலையானது பிரம்மாண்ட புராணத்தில் திருநீர் மலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் பல நூறு ஆண்டுகள் முன்னாடியே இந்த கோயில் மிகவும் புகழ்பெற்றதாக கருதப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் என்றால் நீரால் சூழப்பட்ட மலை. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு சுற்றி வந்து வயல்வெளிகள் மற்றும் நீர் ஓடைகள் இருந்திருக்கிறதுக்காக அறிகுறிகள் இருந்திருக்கிறது. அதனால் திருநீர் நீரால் நீரால் சூழப்பட்டதால் திருநீர்மலை என்று இந்த கோவில் வந்து அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, கருங்கல் படிக்கட்டுகள். இது வந்து சுமார் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது படிக்கட்டுகள் வரை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா படிக்க ப படிக்கட்டு வழியாக செஞ்சால் மலைக்கு போய் ரங்கநாத பெருமாளை தரிசிக்க முடியும். இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பு, பெருமாள் நான்கு கோலங்களாக காட்சியளிப்பதாக கூறுகிறார்கள். நின்ற கோலம், கிடந்த கோலம், நடந்த கோலம் மற்றும் இறந் இருந்த கோலம். இந்த கோவிலில் தற்போது இந்த காணொலியானது படமாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படமாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ஜனவரி மாதத்தில் இந்த கோவிலில் புனரமைப்பு பணிகள் நடந்து நடைபெற்று வருகிறது. அதனால் வந்து வெளியூரிலிருந்து வருபவர்கள் மூலவரை தரிசிக்க முடியாது. இன்னும் சற்று காலங்கள் ஆகும். புனரமைப்பு காலங்கள் புனரமைப்பு வேலைகள் முடிந்த பிறகுதான் அது செய்வாங்க. ஆனால் வந்து கோயில் விசிட், அதாவது பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க வரலாம். அதாவது மா தாம்பரத்திலிருந்து மாதாவரம் செல்லக்கூடிய ஹைவேஸ், நேஷ்னல் ஹைவேஸில் சர்வீஸ் ரோடு வழியாக போ போனால் லெஃப்ட், அதாவது இடதுபுறமாக இந்த கோவிலுக்கு செல்லும் பாதை இருக்கிறது. கோயிலை சுற்றி மலை பகுதிகளாக தென்படுகிறது. அதுக்கு அடிவாரத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் நிறைய கட்டப்பட்டு வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி வந்து குடியிருப்பு பகுதியாக இப்போ வந்து மிகவும் மக்கள் வந்து விரும்பி வராங்க. ரொம்ப அமைதியாகவும் நல்ல செ பசுமையாகவும் இருக்கிற மாதிரி தென்படுகிறது.
ர.
இந்த கோயிலில் வந்து இன்னொரு முக்கியமான ஃபேம ஃபேமஸான விஷயம் என்னென்னா, சினிமா ஷூட்டிங், பல ஷூட்டிங் சினிமா ஷூட்டிங் எடுத்ததாக கு குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பகவதி படம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன விஜய் நடிகர் விஜய் நடித்த பகவதி ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் நிர்வாகம் வந்து படம் எடுக்கிறத வந்து தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கோவில்ன்றது வந்து கோவில் கோவில் மக்கள் வழி வழிபட செல்வதற்கு கொஞ்சம் சிறிது தடங்கள் இருப்பதாக கருதி இந்த கோயில் நிர்வாகம் சினிமா ஷூட்டிங்கை கம்ப்ளீட்டாக வந்து தடை பண்ணிட்டதாக குறிப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த விஜயின் பகவதி படத்திற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டங்களில் இராணுவ வீரன் படம் இங்கே தான் வந்து ஷூட்டிங் எடுத்ததாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொங்கலோ பொங்கல் படம், வடிவேல் நடித்த பொங்கலோ பொங்கல் படமும் இங்கே தான் எடுத்ததாக சொல்கிறாங்க. அம்மன் திரைப்படமும் எடுத்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி. கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் பகவதி படம், விஜய் நடித்த பகவதி படம் தான் கடைசி படம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக, அதாவது முழுமையாக தடை பண்ணி விட்டதாக சொல்கிறாங்க. நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புவோர் இந்த புனித ஸ்தலத்திற்கு வந்து தங்களோட வழிபாட்டு முறையை செலுத்தலாம். மேலும் இது போன்ற புனித ஸ்தலங்கள் மற்றும் புராதன சின்னங்களில் காணொளிகளை நாங்கள் வெளியிடுவோம் என்று மக்கள் தயவு இருந்தால் இது சாத்தியம் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
ர நோ ர நோ ரே ரே நா.